சதாசிவநாதராக நம்முடைய ஆலயத்தில் ஏழு உயரத்தில் ஐம்பது விக்கிரகமாக இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அறிபாத்துக் கொண்டிருக்கின்றார் நம்முடைய ஆலயம் என்பது தமிழகத்திலே முதல் மூலாலயமாக எங்கெருமாள் ஈசன் எல்லா சிவாலயங்களிலும் ஆவுடியாராக காட்சி கொடுக்கக்கூடிய பரம்புருள் நம்முடைய ஆலயத்திலே இங்கே திருமுரு மேலையாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய கும்பாபிஷேகம் முடிந்து இது ஐந்தாம் ஆண்டு விழாவானது அடியார்களாலும் பக்தர்களாலும் மிக சேரும் சிறப்புமாக அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது அது மட்டும்தான் நம்முடைய ஆலயத்தில் பௌர்ணமி அமாவாசை இரவு நேரங்களில் மகா யாக வித்ரயாக வளர்க்கப்பட்டு வரக்கூடிய பக்தர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற அளவிற்கு சிவ மந்திரங்களை அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்தில் பொறுத்து கொண்டிருக்கின்றோம் ஒரே இடத்தில் நம்முடைய ஆலயத்தை வந்து நூத்தி எட்டு சிவலிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை பண்ணி இருக்கின்றோம் வரவுரை பக்தர்கள் தான் பிரச்சனைக்காக நூத்தி எட்டு சிவலிங்கத்தை ஒரே இடத்திலிருந்து எங்களுமான வளம் கூட வளம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆலயத்தில் பகவானுடைய அருகிறந்த ஒரு சொர்ண காலத்தை இருந்த ஆலயத்திலே மிக சிறந்த முறையில் அமர்ந்திருக்கின்றார் நம்முடைய ஆலயத்திலே அஸ்தமிகள் போடும் அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆலயத்தில் சனி பகவான் இங்கே தனி சன்னதியாக நம்முடைய ஆலயத்தில் இருக்கின்றார் மற்ற திருதளங்களை பார்க்கும்போது சனி பகவான் வந்து நவதிலமையோடு ஒன்றாக நின்று நம்முடைய ஆலயத்தில் ஒரு மூன்றடி உயரத்தில் சனி பகவான் இங்கே தனியாக நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கு கூடிய அத்தனை சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதனுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சனிக்கிழமை காலையில் இந்த மகாயாக வளர்க்கப்பட்டு பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது வரவு பக்தர்கள் தன் பிரச்சனைக்காக ஒரே அளவில் சிவபெருமானுடைய நேரடியாக ஆசி பெற்ற ஒரே கடவுள் சனி பகவான் என்று தெரியும் சிவபெருமான் நேரடியாக ஆசி வழங்கியது சனி பகவானுக்கு மட்டும்தான் அதே போல் சிவபெருமானுடைய நான்காவது அவதாரமாக இருக்கக்கூடிய சொர்ண கால பைரவர் காலபைரனுடைய நேரடி சிஷியன் வந்து சனி பகவான் சனி பகவான் வந்து எந்தெருமாள் நேரடியாக ஆசி பெற்ற கடவுள் அது மட்டும்தான் நம்முடைய ஆலயத்திலே வேதனாய் என்று சொல்லக்கூடிய நாகவல்லி அம்மா இது ஆலயம் என்பது ஒரு சைவத்தை முழுமையாக சுற்றி வளைத்து எல்லாமே நம்முடைய ஆலயத்தை வைத்திருக்கின்றோம் நம்முடைய ஆலயத்துடைய சிறப்பு வந்து மீண்டும் மூலம் அறிவித்துமா இங்கே ஐமோன் விக்கிரகமாக ஏதோ கோலத்தில் மிக வரக்கூடிய பக்தர்கள் தாங்கள் எதை நினைத்து நம்முடைய ஆலயத்துக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக தீர்வு தள்ளக்கூடிய ஒரு முற்றி பெறும் திருதலமாகவும் வரக்கூடிய அறிவாளித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஆலயம் எம்பெருமாசன் எல்லா இடத்தையும் நீக்கமாக நிறைந்திருக்கின்றார் எம்பெருமானை நாம் வழிபாடு செய்வது எல்லா இடத்திலும் வந்த கால பருதபூரமாகவும் எம்பெருமா நீசன் பக்தர்கள் காட்சி கொடுத்திக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட எம்பெருமானை திருவுருவிய ஒருபெருமான் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த கூட நம்முடைய ஆலயத்திற்கு ஒரு சிவபெருமான் வேட்டைக்கு செல்கின்ற சமயத்தில் அர்ஜுனன் வந்து அந்த மகாபாரத யுத்தத்தில் தன்னுடைய சம்பவரை எடுத்து சொல்லி சிவபெருமான ஆசையின் காரணமாகவே இந்த மகாபாரத போது என்ன பண்ணான் அர்ஜுனன் வெற்றி பெற்றான் என்பது என்ற சாத்திரம் சொல்லக்கூடும் விஷயமாகும் அப்படி வெற்றியின் திருமுகமாக நம்முடைய ஆலயம் எதை நினைத்து வருகிறார்களோ எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு மாநில திருமண தடையாக இருக்கலாம் தொழில் சாணத்து தடையாக இருக்கலாம் ஆயுள் பண்ண பிரச்சனையாக இருக்கலாம் இல்ல ஒரு பூமி வீடு வாங்க இருக்கிற இந்த நீங்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த வேற எதுவுமே செய்ய வேண்டிய வந்து எந்த விதமான வழிபாடு செய்து விட்டால் போதும் அப்படிப்பட்ட உன்னதமான திருவலமாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் நம்முடைய ஆலயத்திலிருந்து எல்லோருக்கும் அறிவாய்த்து கொண்டிருக்கிறார் நம்முடைய சிவபெருமான் எல்லோருக்கும் எல்லா நலமும் எல்லா நலம் பெற்று உலகத்தில் அத்தனை மக்களும் சிவநாமத்தோடும் சிவனரோடு சிறப்புட்டு வாழ்வதற்கு அறிவின் சராசிவநாதனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன் ஓம் நமோ நமச்சிவாய நமகா நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்